ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாளில் எல்லாம் நாம் தியானித்தோம், யார் நிலைத்திருப்பார்கள். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம், யார் நிலை நிற்பது இல்லை. வாசிக்கலாம் சங்கீதத்தின் புஸ்தகம் முதலாம் சங்கீதம் 5வது வசனம். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பது இல்லை. இங்க ரெண்டு பேர் நிலை நிற்க மாட்டாங்கன்னு வாசிக்கிறோம். ஒண்ணு துன்மார்க்கன், இன்னொன்னு பாவி. ரெண்டும் ஒண்ணு தானுங்க, சேம் கேரக்டரா இருந்தாலும் எந்தெந்த இடத்துல நிலை நிற்க மாட்டாங்கன்னு வாசிக்கிறோம். துன்மார்க்கன் நியாய தீர்ப்புல நிற்க மாட்டான், பாவிகள் நீதிமான்களின் சபையில நிலை நிற்க மாட்டான். துன்மார்க்கன் நியாய தீர்ப்பிலும் நீங்க வாசிப்பீங்கன்னா 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி வாசிக்கிறோம். 17, 18 வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமா இருக்கிறது. முந்தி நம்மிடத்தில் அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமா இருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்? இங்க வாசிக்கிறோம், நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில துவங்குமா? தேவ பிள்ளைகளுக்கு நடுவிலே நியாய தீர்ப்பு துவங்குகிறதா இருந்தாலும் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவங்களின் நிலைமை என்ன? நீதிமானே நியாய தீர்ப்புல நிக்க முடியாத சூழ்நிலை வந்து போகுது. அப்படின்னா பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்னு பேதுரு கேட்கிறார். எனவே பிரியமானவர்களே, நியாய தீர்ப்பில நிலை நிற்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேண்டுமே ஆனால் நாம் நீதிமான்களாய் மாற்றப்பட வேண்டியது அவசியம். நீதிமானாய் மாற்றப்பட வேண்டுமே ஆனால் ரோமர் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நியாய தீர்ப்புக்கு நீங்களாக்கப்படணும்னா, கோபாக்கினைக்கு நீங்களாக்கப்படணும்னா அவருடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்படுகிற ஒரு மீட்பு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். குமாரனாய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பாவ மன்னிப்பாகி மீட்பு நமக்குள்ளே உண்டாயிருக்கிறது என்று கொலோசியர் 1ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. அந்த ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு நம்மை அர்ப்பணித்தாதான் நம் நீதிமானாக்கப்படுவோம். அப்பொழுதுதான் நம் நியாய தீர்ப்புக்கு நீங்களாகுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். இல்லாவிட்டால் நியாய தீர்ப்புல துன்மார்க்கன் நிலைத்திருக்க முடியாது. நியாய தீர்ப்புக்கு நீங்களாகிற ஒரு அனுபவம் வேணும்னா நீதிமானாக்கப்பட்டிருக்க வேண்டும். நீதிமானாக்கப்படணும்னா இயேசுவின் ரத்தம் தவிர வேறு ஒன்றும் ஒரு மனிதனை நீதிமானாக்க முடியாது. மற்ற மிருகங்களின் ரத்தமோ இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் ரத்தமோ ஒரு மனுஷனை பாவ சுத்தி செய்வது இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான் அவனுடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற நீங்களாக்கி தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி அவனை தகுதிப்படுத்துமே. ஆனால் அந்த கோபாக்கினைக்கு நீங்களாக்குகிற ஒரு அனுபவத்தை பெற்று தருகிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. ஒருவேளை துன்மார்க்கமா வாழ்ந்துட்டு இயேசுவை மறுதளிச்சிட்டு பாவத்திலே நிலை கொண்டு வாழ்வீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தண்டை வாங்க. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை பாவங்களை சுத்திகரிக்கும், செத்த கிரியைகளை உங்களை நீதிமான் ஆக்கும், அந்த பாவ மன்னிப்பாகி மீட்பை உங்களுக்கு தரும். பிரியமானவர்களே, அடுத்ததை நம்ம வாசிக்கிறோம், பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. பாவிகள் யார் பாவத்திலே நிலை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நீதிமான்களின் சபையிலே நிலை நிற்பதில்லை. ஒன்னு, நீதிமான்களின் சபை பரலோக ராஜ்யம். ரெண்டாவது, பூமியில நாம் தேவ பிள்ளைகள் பரிசுத்தவான்கள் ஆகும்படி, பரிசுத்தவான்கள் ஆகும் பொருட்டு பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டவர்களாய் கூடி வருகிற தேவ சபையிலே பாவியால நிலை நிற்க முடியாது. ஒருவேளை அந்த பாவி மனம் திரும்ப தன்னை அர்ப்பணிப்பானேயானால், உள்ளே வந்ததான அந்த பாவி, தேவ சபைக்குள்ளே வந்ததான பாவி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே கழுவ தன்னை ஒப்பு கொடுப்பானேயானால், தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய வார்த்தையை அர்ப்பணித்து தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பானேயானால் அவன் நிலை நிற்பான். இல்லாவிட்டால் நீதிமான்களின் சபையிலே அவன் நிலை நிற்க முடியாது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது யோசிச்சு பார்த்தேன். அதனாலதான் நம்முடைய சபைக்கு நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு நிக்க முடியாம போயிடுறாங்களோ, சத்தியத்தை கேட்டு அவங்களால அதனாலதான் நிலை நிற்க முடியலையோ அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். பிரியமானவர்களே, பாவி நீதிமான் ஆக்கப்பட தன்னை ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் சபையில நிலை நிற்க முடியுமே தவிர, பாவி இருக்கிற வண்ணமாகவே இருக்க விரும்புவானே ஆனால் நீதிமானின் சபையில நிலை நிற்க முடியாது. பிரியமானவர்களே, எனவே நாம் துன்மார்க்கமான வாழ்க்கையோடு அல்ல, பாவி என்கிற நிலைமையோடு அல்ல, தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய ரத்தம் கழுவ நம்மை அர்ப்பணித்து நீதிமான ஆக்கப்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாகவே நிலை நிற்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, பாவி பாவியாகவே இருக்க கர்த்தர் விரும்பல. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்துல சாக அவர் விரும்பல. அவன் மனம் திரும்பி பிழைப்பதை அவர் விரும்புகிறார். ஒருவேளை இந்த பாவ மன்னிப்பின் உணர்வை பெறுவீங்கன்னா தேவ சமூகத்துல கதறி அழுவுங்க. ஆண்டவரே இயேசுவே, என் பாவத்தை மன்னிங்க. பாவத்தை மன்னிக்க இந்த பூமியில ஒரே ஒரு தெய்வம் அவர் இயேசு மாத்திரம்தான். அவராலே அல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழும் பூமியின் மேலும் ஒரு நாமமும் கட்டளையிடப்படல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தவிர. இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை பாவத்தினாலே சமாதானத்தை இழந்து துன்மார்க்க வாழ்க்கையினாலே நிம்மதி இழந்தவனாய் ஆஸ்தியை அழித்து போட்டவனாய் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். கர்த்தரண்டை திரும்புங்க, இயேசுவின் இடத்துல வாங்க. அவர் இன்னும் மணவாட்டியை சேர்த்து கொள்ளாததுக்கு காரணம் என்ன? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், ஒரு மனுஷன் கூட கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை நீங்க அனுபவிப்பீர்கள். நீதிமான்களில் சபையிலே நிலை நிற்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யார் எதுல நிலை நிற்க முடியாதுன்னு திட்டமும் தெளிவுமா எங்களோடு பேசுனீங்கப்பா. துன்மார்க்கன் துன்மார்க்கனாகவே அல்ல ஆண்டவரே, பாவி பாவியாகவே அல்ல, ஒரு நீதிமானாக்கப்படுகிற அனுபவம் உண்டாகட்டும். உங்க ரத்தத்தினால கழுவுங்க. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படியா யாரெல்லாம் உங்க சமூகத்துல தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுக்கு மீட்பு உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தகப்பனை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீதிமான்களின் சபையில நிலை நிற்கிற ஒரு பாக்கியம் உண்டாகட்டும். உம்முடைய நித்திய வீட்டில குடியிருக்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பீராக. கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.